வணக்கம் நண்பர்களே. வழக்கம் போல் நாடாளுமன்றத்தில் நாட்டு நலன், எதிர்கால இந்தியாவுக்கான வளர்ச்சி திட்டங்கள் என்று விவாதங்கள் நடைபெறுவதற்கு பதிலாக தனிப்பட்ட தாக்குதல்கள், தனிநபர் ஒரு தனிநபர் வாழ்க்கையினுடைய அந்தரங்க வாழ்க்கையினுடைய ரகசியங்களை கேட்பது என்று ஒரு மாற்றுப்பாதையில் திரும்புவது ஆரோக்கியமான வளமையான ஒரு நல்ல ஜனநாயகத்திற்கு அழகில்லை. ஆனால் அப்படித்தான் இது இருக்கிறதா என்பதும் சந்தேகம். இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயம், மவுண்ட் பேட்டனின் மனைவிக்கு நேரு எழுதிய கடிதங்கள். பொதுவாக அவர் பிரதமராக இருந்த காலத்தில் நேருவின் கடிதங்களை வந்து பிஎம்எம்எல், அதாவது பிரைம் மினிஸ்டருடைய ஆஃபீஸ், அது குஜராத் மாநிலத்தை சேர்ந்த வரலாற்று அறிஞர் ரிஸ்வான் காத்ரி அப்படிங்கிறவங்க கடந்த நவம்பர் மாதம் சோனியா காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. என்ன, முன்னாள் பிரதமர் நேரு நேரு வந்து பல அரசியல் தலைவர்களுக்கு கடிதங்கள் எழுதியிருக்கிறார். அது வந்து அவருடைய தனி அவருடைய இந்திரா காந்தியினுடைய, மன்னிக்கணும், சோனியா காந்தியினுடைய தனிப்பட்ட சொத்து இல்லை. அவர் ஒரு நாட்டினுடைய பிரதமர். அவர் சில தலைவர்களுக்கு எழுதிய கடிதங்களை அது பொதுவானது, அதை நீங்கள் இந்த அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்கிறார். அப்போ என்னென்னா, அவருடைய நேரு வசித்த தீன்மூர்த்தி பவனில் அவரது நினைவாக அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து உலக புகழ்பெற்ற ஆல்பர்ட் ஜஸ்டின், இந்தியாவின் வைஸ்ராயான மவுண்ட் பேட்டன் பிரபு மவுண்ட் பேட்டன் பிரபுவுடைய மனைவி எட்வினா மவுண்ட் பேட்டன், ஜெயபிரகாஷ் நாராயணன், விஜயலட்சுமி பண்டிட் பாபு, ஜெகஜீவன் ராம், பாபு ஜெகஜீவன் ராம் உட்பட பல ஆளுமைகளுக்கு நேரு எழுதிய கடிதங்களை அந்த அருங்காட்சியகத்திற்கு இந்திரா காந்தி கொடுத்துருக்காங்க. அது இந்த நேருவோட நினைவுமாக இருக்கனால. ரெண்டாயிரத்தி எட்டாம் எட்டாம் ஆண்டு ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது அந்த கடிதங்களை கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஓரு பெட்டியில் வச்சு அந்த அம்மா இந்திரா சோனியா காந்தி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. கடந்த ஆண்டு நேரு அருங்காட்சியகம் மற்றும் நூலகம் பெயரை பிரதமர் அருங்காட்சியகம் நூலகம் அப்படின்னு பாஜக அரசு மாற்றிருக்கு. அது P Prime Minister Museum and Library, P M M L. சரி, நேரு கடிதங்களை பிஎம்எம்எலுக்கு கொடுக்குறமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி குஜராத் சேர்ந்த ஒரு வரலாற்று அறிஞர் ரிஸ்வான் காத்ரி இப்போ ஒரு மனு கொடுத்துருக்காங்க. நேருவின் கடிதங்கள் சோனியா காந்தியிலிருந்து பெற்றுத்தர உதவுமாறு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்திக்கு ரெண்டா ரெண்டா டிசம்பர் பத்தாம் தேதி, இந்த மாதம் இப்போ தேதி இருபத்தி அஞ்சு, பத்தாம் தேதி கடிதம் எழுதியிருக்கார் ரிஸ்வான் காத்ரி. அதைத் தொடர்ந்து இந்த வாரத்தை நாடாளுமன்றத்திலும் சமூக வலைதளங்களும் கிளப்பி பெரும் சர்ச்சையாகி வர்றாங்க. ஏன்னா வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் அவருடைய மனைவி எட்வினா இருவருடனும் நேரு தனிப்பட்ட முறையில் நெருங்கி பழகினார் என்று மவுண்ட் பேட்டனுடைய மகள் பமிலா ஹிக்ஸ் தனது புத்தகத்தில் விரிவாக குறிப்பிட்டிருக்கிறதாக ஒரு செய்தி இருக்குது. அதே நேரம் தொடர்ந்து நே நேருவை கம் கடுமையாக விமர்சித்த பாஜக என்ன காரணத்துக்காக எட்வினாவுக்கு நேரு எழுதிய கடிதத்தை கேட்பதில் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறார்கள் பாஜக அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. சரிங்களா? இப்போது அவர் மவுண்ட் பேட்டன் பிரபுவுடைய மனைவி எட்வினா மகள் பமிலா ஹிக்ஸ் எழுதுனதுலேருந்து தான் இதை கேட்குறாங்க. ஆனால் இது ஏன் இந்த அதில் என்ன இருவேறு கருத்துக்கள் வருதுன்னா, ஒரு நாட்டு தேசத்தின் நலன் பற்றியோ தேசத்தை பற்றியோ சுதந்திர இந்தியா பற்றியோ அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் அவர் அந்த கடிதத்தில் எழுதியிருக்க மாட்டார். அவர் அவர் தனிப்பட்ட முறையில் மவுண்ட் பேட்டனின் மனைவிக்காக எட்வினாக்கு எழுதினது, அதை எதுக்கு இவங்க கேட்குறாங்க அப்படின்றது. ஸோ அவர் என்ன எழுதுனா இது கேட்குறாங்க, அவங்க மறைக்கிறாங்கன்னு உடனே இதில் ஒரு அந்தரங்கம், ஒரு அந்தரங்க ரகசியம், அந்த உணர்வு ஏற்படுகிறது. இதை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தனிப்பட்ட முறையில் அவர் என்ன வேணாலும் எழுதிட்டு போகணுமே அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே பதில் என்னவென்றால், ஒரு நாட்டினுடைய பிரதமர், முன்னாள் பிரதமர், அவர் ஒரு அதுக்கு முன்னால் ஆண்ட ஆங்கிலேயர் ஆங்கிலேயருடைய வைஸ்ராயாக இருந்த மவுண்ட் பேட்டன் பிரபுடைய மனைவிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் என்றால் அந்த கடிதம் நிச்சயமாக ரகசியம், இது என்னுடைய அந்தரங்கம் என்றால் அதை விட்டுவிடலாம். ஆனால் அந்த கடிதம் மிக மிக அந்தரங்கம் என்றால் அது ஒரு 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 முன்னாள் பிரதமருடைய ஒழுக்கம் அதில் இருக்கிறது, தனிநபர் ஒழுக்கம் இருக்கிறது. இது தேசத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம், இதற்கு அது ஒன்றும் பலன் இல்லை, தேசத்திற்கும் தேச இதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்ல முடியாது. ஒருவருடைய ஒழுக்கம் என்பது ஒரு தலைவரின் ஒழுக்கம், ஒரு தனிநபர் ஒழுக்கம் என்பதை விட ஒரு தலைவரின் ஒழுக்கம் மிக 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 அவசியமானது. ஏனென்றால் அவர் ஒழுக்கமற்றவராக இருந்தால், ஒருவேளை அந்தரங்கத்தில் வேறு எதுவும் இருக்கிற ஒழுக்கமற்றவராக இருந்தால் அது ஒரு தேசத்தையே பாதிக்கும். இது நான் நேருவை சிறுமைப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. ஆனால் இந்த விவகாரத்தில் ஏன் காங்கிரஸ் பின்வாங்குகிறது அல்லது நடுங்குகிறது அல்லது பயந்து ஒரு விஷயங்களை செய்கிறது என்பதை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள். சேனலுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேர்றதுக்கு நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.